New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. என் அருகில சக்தி சரவணன்.
வணக்கம்.
நாங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு பார்க்க போற படம் டீன்ஸ்.
டீன்ஸ்.
ஒரு பெப்பா ஒரு கிக்கா சொல்லுங்க தலைவா. டீன்ஸ், டீனேஜ் தான் ஒரு டீன்ஸ் இருக்காரு.
டீன்ஸ் டீன்ஸ். ஆமாம் ஆமாம்.
டீனேஜ் பசங்க ஒரு 13 பேர் ஸ்கூல்ல 11th 12th படிக்கிற பசங்க, 10th கூட வச்சுக்கோங்களேன்.
ம் ம் சொல்லலை, அதில் சொல்லலை.
இப்பெல்லாம் அதுல சொல்லல, ஸ்கூலுக்கு போறாங்க.
ம்
நமக்கு பார்த்தா தெரியும்ல, 9th இருந்து 12th படிக்கிற பசங்களா தான் இருக்கணும். எல்லாம் ஒரே கிளாஸ்.
ம் ம்
ஒரு நாள் கிளாஸை கட்டு அடிச்சுட்டு ஒரு பொண்ணோட பாட்டி வீட்டுக்கு, அது அந்த போர்டிங் ஸ்கூல் மாதிரி இங்க சில அடக்குமுறை ஸ்கூல் இருக்குல்ல, அந்த மாதிரி ஸ்கூல்ல படிக்கிற பசங்க வீட்டுல இருந்து சைக்கிள்ல ஸ்கூலுக்கு போகுதுங்க.
ஆமாம் ஆமாம். பசங்க. ம்
ஆனாலும் ஃப்ரீடம் இல்லை.
ஃப்ரீடம்.
ஒரு நாள் நம்ம பக்கத்து மகாபலிபுரத்துக்கிட்டே இருக்கிற ஈசிஆர்ல இருக்கிற பாட்டி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணோட பாட்டி வீட்டுக்கு எல்லாம் கிளம்புதுங்க.
பாட்டி வீடு. ம் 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 இல்லை, பிஞ்சிலே பழுத்த பசங்க சொல்லுவோம்ல.
இல்லை அந்த மாதிரி எல்லாம் இல்லை, அந்த மாதிரி சொல்ல முடியாது தலைவா.
இல்லை, அது அதிகமாக இல்லை அதிகமாக பேசுனா அப்படிதான் சொல்லுவோம்ல, அதுக்கு தப்பான மீனிங் இல்லை.
அதுல ஒருத்தர் லவ் அப்பதானே வருது. இந்த அதாவது நீங்க இதுல பிஞ்சிலேயே பழுத்தது அந்த பசங்க இல்ல, பார்த்திபன் அவர் வச்ச டயலாக் உங்களுக்கு அப்படி தெரியுது.
ம் ம் ஓ,
அது கூட நீங்க படத்தோட ரிலேட்டபிள் பண்ணி பாத்தீங்கன்னா அது தப்பா இருக்காது.
ஆனால் நல்லா தான் இருக்கு.
நீங்க கொஞ்சம் கொஞ்சம் அது அது நம்மளை உட்கார வைக்கிறதுக்காக
ஃபர்ஸ்ட் ஹாப் தான் அப்படியே கொஞ்சம் அப்படியே பேசிட்டு இருப்பாங்க. ஆனால் பசங்க கல்லு குடி இதெல்லாம் வந்து குடிச்சு ஜாலியாக இருப்பாங்க போல.
அதுதான் தப்பு. அது தப்பு. அது பார்த்திபன் சீனு கல்லு குடிக்கிறது, ஒரு பொண்ணு கிளாஸ்ல இருக்க சரக்குமே குடிக்கும்.
இல்லை அவர் நினச்சிப்பாரு, பார்ட்டி பண்ண கல்லுன்னா சாராயமாப்பா, அது வந்து ஹெல்த் ட்ரிங்க்கு,
கல்லு மட்டும் இல்லை, சரக்குமே ஒரு பொண்ணு பாட்டில காட்டு பாருங்க, குவார்டர் பாட்டில் வச்சிருக்கோம், குடிக்கும்.
அது கீழே இருந்தது காட்டும், கீழே இருந்து எடுத்து காட்டும். ஆனால் குடிக்கிறது இவங்க கல்லு தான்.
எடுத்துக்கிட்டோம். கல்லு தானே, கல் இல்லை, அது பதநீர்.
கல் ஹெல்த் ட்ரிங்க் பாருங்க.
நீங்க ஏன் கல்லுன்னு நினைச்சுக்கிறீங்க?
ஓ சரி சரி, பதநீர் பதநீர்.
ஓகேவா? அது கூட தப்பு இல்லை.
ஆ ம் ம்
பதநீர் குடிக்கிறது தானே, நல்ல பதநீர் கிடைச்சு அது ஈசிஆர் பக்கம் கிடைக்கும்.
ஓ
தெரியாம கள்ளப்பதநீர், அது கல்லு கிடையாது, கள்ளப்பதநீர்.
ஆ சரி சரி சரி. இல்லை இவர் என்னன்னா ஃபேஸ்ஷிப்லாம் வருது, இன்னும் எந்த காலத்தில் எத்துறதுன்னு தெரியல.
இதுல என்ன பியூட்டினா
இந்த இப்போ நடக்கிற இதுவா இல்லை?
இல்லைங்க, நல்லா யோசிச்சிருக்கிறாருங்க.
ஆமாம் ஆமாம்,
அதை வந்து சரியான பொருளாதாரத்துல பண்ணல. அந்த ஸ்பேஸ் ஷிப்லாம் நல்லா தான் இருக்கு.
பண்ணலாம்.
ஏங்க இப்ப ரீசெண்டா கல்கி, அப்ப கங்கனாச்சாரியா ககனாச்சாரி மலையாள படம் எல்லாம் இப்ப இந்த ஸ்பேஸ் ஷிப் கதை தான்.
சரி, ஆமாம். இல்லை ஆமாம் ஆமாம்.
அதுல பார்த்திபன் வந்து இந்த சின்ன ஒரு பட்ஜெட்ல பெரிய லெவல்ல ஒரு ஸ்பேஸ்
ஆனால் உண்மையிலே அதை வந்து செகண்ட் ஹாப்லாம் ஏலியனில் வச்சு நல்லா பண்ணிருக்கு.
ஏலியனு ஸ்பேஸ் ஷிப்பு, ஓ ஸ்பேஸ் ஷிப் தான் ஏலியனாங்கிறாருல. ஓப்பனிங் சீனே பாத்தீங்களா? ஏய் இதுல யாரும் அந்த பாட்டிமா கேட்கும்ல, அந்த உங்க பசங்க டீம்ல யாரும் பிராமின் சாப்பிடாத பிராமின் யாரும் இருக்காளா அப்படின்ட்டு ஊர்ல இருக்க அந்த பாட்டியே ஒரு செக்ஸியா கட்டியிருப்பாரு பார்த்திபன் உட்காந்து பால் கறக்கிறப்ப பாத்தீங்களா?
ஆமாம் ஆமாம், பிராமியா இருக்காங்க. ஆமாம் ஆமாம். பாட்டியை செக்ஸா பார்த்தா முதல் ஆள் நீங்க தான்.
இல்ல தலைவா, அந்த மாட்டுல பால் கறப்பாங்கல்ல உங்க ஊர்ல, அப்ப உட்காந்துருக்கிற தினுசு பாத்தீங்களா நீங்க?
ஆமா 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 ஆமா.
என்ன
தினுசு தனுசா தான் இருந்தது.
அவர் தினுசா அந்த சீனை பண்ணிருப்பாரு. இல்ல இல்ல, இந்த என்டர்டைன்மெண்ட்லாம் தேவை தலைவா. இலைமறை காயா சொல்றதுல பார்த்திபனை அடிச்சுக்க முடியாது.
ம். ஆமா.
பட்டவர்த்தனமா சொன்னா நம்ம போர்க்கொடி தூக்கலாம்.
ம்.
இலைமறை காயா தான் சொல்லியிருக்கிறார்.
இல்ல, இதெல்லாம் அவர்கிட்ட இருக்கிற நெக்கில் நையாண்டி இதெல்லாம் பசங்க கிட்ட காமிச்சிருக்காரு.
டீனேஜ். அதே மாதிரி பார்த்திபன் ஒரு சீன் ஒண்ணு இந்த படத்துல அப்படியே உருக்கமா இருக்கும்.
டீனேஜா.
எங்க அப்பாவும் அம்மாவும் பிரிஞ்சுட்டாங்க, ரெண்டு பேரும் திருப்பி இதுக்கப்புறமாவது சேர்ந்தா சந்தோஷம் அப்படின்றதெல்லாம் வந்து நமக்கு வந்து இருக்காங்கல்ல, அவரு அதை ஃபீல் பண்றாரு பாருங்க.
ம். ஆமா. ஆ, சந்தோஷம். ஆமா. இல்ல, இன்னைக்கு சிட்டி லைஃப்ல அப்படிதான் எல்லாமே அப்படிதான் இருக்காங்க. ஆமா ஆமா. ஆ.
என்ன கேட்டா இது அவங்க மகள் 10 வருஷத்துக்கு முன்னாடியே ஃபீல் பண்ண கதையை சொன்னாரு.
இருக்கு.
அவங்க மகளோட கிளாஸ்மேட் இவங்க கூட நடந்த ஒரு சம்பவமா கூட இருக்கலாம்.
ஓ, இருக்கலாம் இருக்கலாம்.
இது சினிமாக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பில்டப் இருக்கும்.
இல்ல பசங்க, ஆமா, பசங்களுக்குள்ள நடக்கக்கூடிய எல்லா விஷயம் தான்.
பசங்க எல்லாருக்குமே சின்ன வயசுல நம்ம என்னதான் சொன்னோம்னாலும் பசங்களோட இப்போ நம்ம பொண்ணே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பசங்களோட ஒரு டூர் போயிட்டு வந்தான்னு தோணும். அதுக்கு அதுல உள்ள விபரீதம் தெரியாது இல்லையா?
தெரியாது தெரியாது.
அப்படிதான் கிளம்பி போவாங்க.
ஆனா அந்த 13 பசங்க ஃப்ரெண்ட்ஷிப் எவ்வளோ ஆழமா விட்டு கொடுக்காம இருக்காங்க.
இருக்காங்கல்ல, 13 பேரும் போவாங்க.
ஆமா ஆமா.
பஸ் ரிப்பேர் ஆயிடும், காட்டுல இறங்கி குறுக்கு வழியில போவாங்க.
போவாங்க.
போற இடத்துல பேய் இங்க இருக்கும் கிராமங்கள்ல அப்படின்னு ஒரு கிணத்துக்கிட்ட இருந்து ஒரு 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 பூஜை கொடுக்குற இடம், பலி போடுற இடம்லாம் இருக்கும்.
இருக்காங்க. ஆமா ஆமா ஆமா. ம். ஆமா ஆமா.
ஒரு ஐயனார் கோயில் மாதிரி பயந்து ஓடுறது ஒடியாடுறது.
அதெல்லாம் பார்த்துட்டு ஒரு பயந்து ஓடுறது, ஓடியாடுறது. ஆமா ஆமா
கடைசியில பார்த்தா இது சாமியும் இல்லை பூதமும் இல்லை, சயின்ஸ் தான்ட்டு கதையை கொண்டு வந்து இணைக்கிறான் பாருங்க தலைவன்.
ஆமா. ஏலியன்ஸை கொண்டு வந்து சேர்த்துட்டாரு.
ஏலியன்ஸ் சயின்ஸ்
அதுவும் ஏலியன்ஸ் மிஷன்லாம் வந்து பயங்கரமா இருக்கும். குட்டியோட தான் இருக்கும் அது. சின்னதா வந்து பாத்தீங்கன்னா அவங்கள.
நம்மள வந்து மினியேச்சர் ஆக்கிடும்.
ஆமா ஆமா
அதெல்லாம் நல்லா யோசிச்சிருக்காருல்ல. அதாவது இந்த பசங்களோட இருக்க பசங்க திடீர்னு காணாம போவாங்க.
ஆமா.
பார்த்தா அதெல்லாம் இன்னும் கற்பனை பாத்தீங்களா, மலைப்பாம்பு முழுகிடுச்சுன்னா அது மலைப்பாம்பு காட்டணும்னே இது அவங்கள முழுகி இருக்காது, வேற ஏதோ கதை, ஆடைதான் முழுகிருக்கும்னு நமக்கு தோணுது.
அதுக்குள்ள ஒரு லாக் பண்ணிட்டு உள்ள எடுத்துன்னு போயிட்டு சேர்த்துருவாரு. ஆனா மலகாம்பு முழுங்கிறது ஒரு ஆடு, ஆடுக்குள்ள ஒரு குட்டி.
ஆமா, அது ஒரு சென்டிமெண்ட் வச்சாரு பாத்தீங்களா, குட்டி உயிரோட இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
அதெல்லாம் உண்மையா பார்த்திபன் நல்லா யோசிச்சிருக்க, நல்லா யோசிச்சதை எடுக்கிற விதத்துல இன்னைக்கு உள்ள சில விஷயங்கள் இருக்குல்ல, அதுல கொஞ்சம் மிஸ் ஆயிருக்காரு.
அது நல்லா யோசிக்க. ஆனா அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகல கொஞ்சம். மிஸ் பண்ணிட்டு ஏன் அவர் மாத்திரை சாப்பிட்டே இருக்காரு.
அது அது அதுதான் அந்த அது கூட பாத்தீங்கன்னா அதுதான்
இல்ல இல்ல, அவர் ஏன் சாப்பிட்றாருன்னா நமக்கு ஏதோ ஒரு பாவம், ஏதோ ஒரு நோய் இருக்குது, சென்டிமெண்டா ஃபீல் ஆகும்னு நினைச்சாரு. ஆனா அது அவருக்கே ஃபீல் ஆகல.
அது அது டீட்டெயில் பண்ணல, டீட்டெயில் போல அந்த பாட்டில தவற விட்டுருவாரு, மேல ஒருத்தர் செத்து போவாரு, நீ எனக்கு அப்புறம் நீ தான் பாத்துக்கணும்னு அவர் பார்த்திபன் சொல்லுவாரு.
ஆனா ஒன்னும் மாத்திரை போட்டுன்னு அடி சாப்பிட்டு. ஆமா
அவங்க அப்பா போல் இருக்குது.
ஆமா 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 ஆமா.
ஆனா அவரு எப்ப செத்தாரு, இது எந்த காலத்துல நடக்குது, அது எந்த காலத்துல நடக்குதுன்னு அதான் டிஃபரன்சியேஷன் நமக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது புரிஞ்சுக்கிறது.
அதை சொல்லிட்டாரு 130 150 வருஷம் ஏதோ சொல்றாரு. அதெல்லாம் போட்டான். ஓகே. ஆமா ஆமா. இல்ல அவரே சொல்லுவாரு, எனக்கே புரியல அது.
ஒரு கட்டத்துல பார்த்திபனே ஒரு டைலாக் சொல்லுவா தெரியுமா, எனக்கே புரியல பாரு பாருங்க, அதுதாங்க அந்த படம்,
ஆமா ஆமா. ஆர்வத்துல நானே பேசிட்டு எனக்கே புரியலன்னு
புரியல பாரு. ஆனா படத்துல சின்ன வயசு பசங்க அந்த கொண்டாட்டம், அவங்களோட அந்த துரு துரு திரு திரு இதெல்லாம் இருக்குல்ல, அதை அழகா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொண்டு வந்திருந்தாரு. செகண்ட் ஹாஃப்ல இந்த சயின்ஸ் ஃபிக்ஷன், இந்த ஏலியன், இந்த ஏர்ஷிப் இதுக்குள்ளார போனோன்னா கொஞ்சம் படம் வந்து நமக்கு புரியாத மாதிரி இருக்குது.
ஆனா ஓகே, அது புரியுது.
பார்த்திபனுக்கே புரியலங்கிறாரு.
ஆமா, புரிஞ்சுக்கும் புரிஞ்சுக்கும்.
அப்ப இன்னொரு ட்ரிப் பார்த்தோம்னா அது புரிய போகுது. ஸோ டீன்ஸ் வந்து
ஆனா 100 வாட்டிக்கு தானே 2 முறை பாருங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
கண்டிப்பா ஏங்க நீங்க இதை சொல்றீங்க, இன்னைக்கும் தாக்கு பிடிச்சி படம் எடுக்கிறாருல, அவரே நண்பர்களோடு சேர்ந்து தயாரிச்சு
ம் ம். ஆமா. ம்.
இல்ல, இந்த உண்மையிலே இந்த படம் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த படம் பயங்கரமான ஹிட் அடிக்க வேண்டிய படம் இது.
தனது பயோஸ்கோப் அதான் அதான் அது மிஸ்டேக் கரெக்டாக சொன்னீங்க.
ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் தான். ம்.
அதனாலும் இருந்தாலும் இந்த படத்துல புதுமுகன் பசங்க நிறைய நடிச்சிருக்காங்க. ஒரு பேரை மட்டும் சொல்லிட்டோம், பயாஸ்கோப் ட்ரீம்ஸ், அதான் LLP, அதான் பார்த்திபனோட கம்பெனி.
ம். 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 கம்பெனி.
அப்புறம் அக்கீரா ப்ரொடக்ஷன் பிரைவேட் லிமிடெட், இந்த ரெண்டு கம்பெனி சேர்ந்து அந்த படத்தை எடுத்திருக்குது.
ம். ம்.
டி இமானோட மியூசிக் படத்துக்கு பெரிய பலமா இருக்கு உண்மையா.
படத்தை உண்மையிலே நல்லா இருந்தது. ம்.
அதே மாதிரி கேவ்மிக் ஆரே, அதுதான் வந்து ஒளிப்பதிவாளர்.
ம். ம்.
அவர் அங்கங்க கொஞ்சம் அரை குறையா இருக்கிறாரு.
ம்.
சில இடங்கள்ல அந்த கிராபிக்ஸ் எல்லாம் கொஞ்சம் டக்கு டக்குன்னு அந்த மாடு ஆடு
அதாவது கிராபிக்ஸ் மாடுனா ஓடுறது, கை தாவி தாவி ஓடுறது. ஆனா ஏற்கனவே அவரு கிராபிக்ஸ் கொடுத்தா ஏமாந்துட்டுன்னு சொன்னாரு. அதனால நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
அல்ல ஆடு மாடு இந்த காக்கா சீன்ஸ் இருக்குது.
கொடுத்துருக்கலாம்.
ஆனா அது ஒரு சில இடங்கள்ல அந்த மாடுங்க போயிட்டு போயிட்டு திரும்பி வர்றது கொஞ்சம் கிராபிக்ஸ் வெளியில தெரியுது, சிஜி ஒர்க்குங்கிறது.
தெரியுது அப்படியே. ம்.
அது எடிட்டர் ஆர் சுதர்சனும் ஒன்றும் குறை சொல்றதுக்கு இல்லை.
ம்.
காஸ்டியூம் டிசைனர் கோரியோகிராஃபர் பாபா பாஸ்கர், அவரும் ஒரு சீன் வர்றாரு.
ம். ம்.
இப்போ அவர் பெரிய பிரபலம் இல்லை, அவரும் நல்லா பண்ணியிருக்காரு.
ம். சரி.
இவங்கெல்லாம் விடுங்க, ராதாகிருஷ்ணன் பார்த்திபன் அம்சம், அதே மாதிரி தீபேஸ்வரன் அவன் தான் அந்த ஆதித்யான்னு வராப்புல.
மாம்ஸ். ம். ம். ம்.
பிராங்க் கிங்ஸ்டன் அவன் வந்து அஃபில் அவங்க கேரக்டர் வராப்புல.
ம். ம்.
KS Deepan அவன் தான் அந்த ஐயா காலை, அதாவது எனக்கு அந்த சென்டிமெண்ட் வச்சிருப்பார் பாத்தீங்களா, எனக்கு 13 ராசி கிடையாது, நீ ஏன்டா கூட வந்தேன்ட்டு காப்பாத்தும்.
ம். ம். ஆமா, ஆமா, ஆ. கடைசியா அந்த 13 தான் உன்னை காப்பாத்துதுன்னு வச்சிருப்பாரு.
அவன் தான் ஏர்ஷிப்புக்குள்ளார போய், ஆமா அதான் விஷ்ணு தலைவா, புது பசங்க தலைவா, விஸ்வநாத் சிவா, LA Rishi Rathnavel, சைல்ஸ்டன், அதுக்கப்புறம் asmitha Mahadevan, D Amrutha, Udaipriyan, K P Kiruthika, D John Bosco, நம்ம எடிட்டர் ஜான் பாஸ்கோ சினிமாவில் இருக்காருல அவரோட பையன் ரோஷன், பிரசாந்த் நசீர், அப்புறம் யோகி பாபு.
ஆ. சரி, 13 பசங்க நடிச்சிட்டு இருப்பாங்க. யோகி பாபு சொல்லி முடிச்சிடுங்க. ஆ. ஆ, சரி, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஓகே. okay. ஆ. ம். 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 ஆமா, ஆமா. ஆ. ம். ம். யோகி.
யோகி பாபு சீனை எப்படி கொண்டு வந்து மேட்ச் பண்ணாரு பார்த்தீங்களா?
ஆ, கடைசியில.
மகாதேவி, இன்ப மகாதேவி, ஈ புள்ளி மகா புள்ளி தேவி, நல்லா அதை கொண்டு வந்து கடைசியா கொண்டு வந்து கிளைமாக்ஸ்.
ஆமா. இன்னும்
அதுதான் விஷயாதி பார்த்திபன்கிறது.
ஆ.
அதாவது படத்துல குறை நிறையெல்லாம் இருக்கலாம்.
இல்ல, இன்னும் கொஞ்சம் விஷயத்தை சேர்த்துருக்கலாம் அவரை. ஆனா அவரு யோகி பாபு.
ஆனா நான் ஒண்ணு சொல்லவா, கொடுத்த காசுக்கு படம் முடிஞ்ச பிறகு வர்ற அந்த பிப்பிலி கப்பிலா பி பாட்டு, பிப்பிலி பிப்பிலி அந்த பாட்டு பிரமாதம்.
ம். ஆ. பிப்பிலி. ஆமா.
அதுல நம்ம வனிதா விஜயகுமாரோட பொண்ணு பிரமாதமா ஆடி இருக்கு, பிக் பாஸ் ஃபேம்.
பொண்ணு ஆடி இருக்கு. ஆமா, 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 ஆமா.
சார் உங்களை நான் எப்படி கூப்பிடுறேன், அந்த இடத்துல பார்த்திபன் குசும் பாத்தீங்களா, சார் நான் உங்களை எப்படி கூப்பிடுறது, நீ எப்படியும் எப்படி வேணாலும் கூப்பிடு, ஆனா நீ கூப்பிடுற தூரத்துல நான் இருக்க மாட்டேன், ஆனா கூப்பிட்டா தூரமா இருக்க மாட்டேன்.
ஆமா, ஆமா. ஆமா. சூப்பரு. இருக்க மாட்டேன். இருக்க மாட்டேன்.
என்ன டயலாக் பாத்தீங்களா, அங்க அடிக்கிறாரு பாருங்க.
ஆஹா, அது எவ்வளவு நெருக்கம் இருக்கு பாரு. ஆமா, ஆமா.
அதாவது வனிதா விஜயகுமாரே பார்த்திபனுக்கு பொண்ணு மாதிரி, அதோட பொண்ணோட என்ன டயலாக் அடிக்கிறாரு பாருங்க.
ஆமா. ஆ.
அதுதான் பார்த்திபன்.
அவரு ஒரு விஷயம் சொல்லிக்கிறாரு. உடம்பு நான் வந்து எப்பவுமே வந்து எனக்கு ஏஜ் ஆயிடுச்சுன்னு நினைக்கவே மாட்டாராம்.
அதுதான் அதுதான் இருக்காரு உண்மை, அது ஒன்றும் தப்பு கிடையாது.
ஏன்னா அவர் எப்பவும் இளமையோட தான் இருக்காரு. ம். ம். ஆனா அதே மாதிரி தான் இப்ப டீன்ஸ்னு ஒரு படம் பண்ணிருக்காரு.
அவருடைய டீன்ஸ் இளமையோட இந்த இளம் பசங்களோட சேர்ந்தோன்னா எனர்ஜி அவர் கூடிடுச்சு.
ஏன்னா இளமையோட இருக்குதான். ரொம்ப இளமையா போயிட்டு அந்த படத்துல வர விஷயம் குட்டியாகணும்.
ஆனா அந்த குட்டி அந்த மிஷின் குட்டியாக்குது இல்ல, மினியேச்சரா குட்டியாக்கிடுச்சு.
இப்ப பார்த்திபன் குட்டியாக்கிடுச்சு. ம்.
உண்மையா யூத்தா தான் இருக்குது.
ம்.
இந்த மாதிரி குசும்புகள் அந்த ஒரு பாட்டுக்காக டீன்ஸை நீங்கள் வந்து டீனேஜ் மட்டும் இல்லை, எல்லா ஏஜும் ரசிக்கலாம்னு சொல்லி விடைபெறுறோம்.
பாராட்டலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.